ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ராமேஸ்வரம் கோயில் கோபுரம் நல்லா தெரியுதுங்களா? இது வந்து கிழக்கு வாசல், கிழக்கு வாசல்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சைடு போனால் அங்கே பாருங்கள், இதில் போட்டிருக்கு பாருங்கள். அந்த சைடு போனால் தெற்கு வாசலுங்களாமா. இந்த சைடு ரைட் சைடு போனால் வடக்கு வாசலுங்களாமா. ஏதோ சொல்கிறாங்க, எனக்கு தெரியல. இங்கே பாருங்க தேர் பார்த்தீங்களா? இந்த சைடு பாருங்கள், கடை வீதியெல்லாம் அதிகமாக இருக்குது. இங்க பாருங்க, ஒரு 1300 ரூவா என்னமோ சொன்னார் இவர். ஏங்க இது 1300 ரூவா தானுங்க இது?
1800.
1800 ரூவாங்களா?
1500.
ஆ.
சின்னதுன்னா 800 ரூபா, 300 ரூபாய்க்கு இருக்கு.
சரி சரிங்க. மீடியம் சைஸுங்க.
650 ரூபா.
650ங்களா? சவுண்டு வருங்க இதுலேயுமே. ஏய் சூப்பராக இருக்குண்ணா. ஓகேங்கண்ணா, ஓகே.